Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வந்து என்னோடய கார்டனிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் வந்து சீட்ஸ் அப்புறமா பிளான்ட்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எந்த விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஜூனில் தான் ஸ்டார்ட் பண்ண சேனல். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நான் வந்து பிளான்ட்ஸ் அண்ட் சீட்ஸ் சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. சேனல் வச்ச புதுசில் நானும் ஆன்லைன் ஷாப்பிங், அதாவது அமேசான் ஆப் வச்சுருந்தேன். அங்கே தான் நான் சீட்ஸ் எல்லாமே சர்ச் பண்ணி எனக்கு பிடிச்ச சீட்ஸ் எல்லாம் வாங்கி வளர்க்க ஆரம்பித்தேன். அப்புறமா கேரளாவில் ஒரு நர்சரி கார்டன் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி டேபிள் ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குன்னு சொன்னாங்க. அவங்கக்கிட்டேயும் நான் வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சேல் பண்ணுற ஐடியா இல்லை. அப்புறமா சரி, நிறைய பேர் வந்து என்னோடய பிளான்ட்ஸ் அண்ட் சீட்ஸ் எல்லாமே விரும்பி கேட்டு வந்தாங்க சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ பார்த்துட்டு. சரி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஐடியா பண்ணேன். அப்போ என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டேன். ஏன்னா நமக்கு வந்து அவங்க சப்போர்ட் இல்லாமல் நமக்கு எதுவுமே பண்ண முடியாது இல்லையா தனியாக. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட கேட்டேன். அப்போ சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து நான் வந்து சிம்பிளாக தான் நினச்சேன். பட் இதோட ப்ராசஸ் ரொம்ப பெருசாகவும் கொஞ்சம் ரிஸ்க்காகவுமே அது இருந்துச்சு. ஸோ ரொம்ப சேலஞ்சஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஓகே பரவாயில்ல, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பண்ண ஆரம்பித்தோம். ஸோ நிறைய இடைஞ்சல்கள், நிறைய தடங்கல்கள் எல்லாருக்குமே இருக்கிறது தான். எல்லா எந்த பிஸ்னஸ்லேயுமே இருக்கிறது தான். ஸோ நிறைய பேர் திட்டுனாங்க, அதையும் வாங்கிக்கிட்டோம். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு பிளான்ஸ் எல்லாம். ஏன்னா வந்து நம்ம கொரியரில் வந்து ரெண்டு நாள் அவங்களுக்கு கிடச்சிரும்னு நினைப்போம். ஸோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னால அவங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடும். அது நான் ஏன்னா அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறவங்க கரெக்டாக அவங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு நாள் விட்டு பண்ணுறது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது தெரியாது, அது லீவ் பிளான்ஸுன்னு. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நான் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டியிருந்துச்சு. ஏன்னா கேட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி செடி எல்லாமே ஸ்டெம் எல்லாமே ரொம்ப இதாகிடுச்சு, டேமேஜ் ஆகிடுச்சு, என்னோடய பணம்லாம் லாஸ் ஆகிடுச்சின்னு. ஸோ பரவாயில்ல, என்ன பண்ணுறது. அப்புறமா நான் ஒவ்வொருத்தருக்கு ரீஃபண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒருத்தருக்கு நான் வந்து மறுபடியும் வேறு பிளான்ட் கொடுக்குறேன் அப்படின்னு கூட சொல்லியிருந்தேன். ஸோ ச அப்புறமா அவங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு. பாருங்கள், என்னோடய ஃபர்ஸ்ட் ஆட் இதுதான். நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் பற்றி என்னோடய டெரஸ் கார்டனில். அடுத்து ஃப்ளவர் சீட்ஸோட என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ இது. ஸோ எல்லாருமே அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நம்ம வந்து வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில் நமக்கு பணம் கிடைக்கும் போது சந்தோஷம் தானே. அதாவது நான் வீட்டில் இல்லை, இருந்தாலும் நாங்கள் ஒர்க் பண்ண தான் செய்கிறேன். ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நம்ம ஹார்ட் ஒர்க்கிங்க்கு ஒரு சேலரி கிடைக்குது, அதுக்கு நம்ம வந்து சந்தோஷப்படலாம். ஸோ இங்கே பாருங்களேன், நிறைய வந்து நான் வந்து இந்த சீட்ஸுக்கு வந்து நிறையா ஜாமாங்கள்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து ஜிப்லாக் கவர், அப்புறமா பிளான்ஸுக்குள்ளே பார்சல் பண்ணுறது, டேப்பு, அப்புறமா கம், அந்த மாதிரி என்னோடய டெரஸில் தான் இப்போ நாங்கள் வந்து டெரஸ் தான் வந்து நாங்கள் வந்து ஷீட் போட்டு கவர் பண்ணிட்டதுனால இங்கே நான் எல்லாமே என்னோடய டெரஸில் எல்லாமே தூக்கி நாங்கள் எடுத்து வச்சுட்டேன். ஸோ எந்த ப்ராசஸ்னாலும் வந்து மாடிக்கு வந்து வந்துடுவேன். பிளான்ட்ஸ் கட்டிங்ஸ் எடுத்து பேக் பண்ணுறது, அப்புறம் சீட்ஸ் கொடுக்கறது எல்லாமே எனக்கு வந்து இங்கே தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. தனியாக இருந்து நான் வந்து எல்லாம் பே பேக் பண்ணி முடிச்சிடுவேன். ஒரு டென் டென் தேர்ட்டிக்கு நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கோ கொரியர் ஆஃபீஸ்க்கோ போய் எல்லாமே நான் வந்து அவங்களுக்கு கொடுத்துடுவேன். ஸோ எனக்கு ஒ ரெண்டு அல்லது மூணு நாளில் டெலிவரி பண்ணிவிடுவாங்க. மேக்ஸிமம் இப்போ எல்லாமே ஸ்மூத்தாக தான் போகுது. ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு ஹாப்பியான அது விஷயமாயிடுச்சு, ரொம்ப பழகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு சிஸ்டர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிவ் அவே ஆஃபர்லாம் கொடுத்துட்டேன். ஸோ அதில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வந்துருச்சு. ஏன்னா வந்து ஒருத்தர் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் ரிலேஷனுக்காக பார்த்து கொடுத்துருப்பீங்க, எனக்கு கிடைக்கவே இல்லை, எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டீங்க அப்படின்னா ரொம்ப இது பண்ணாங்க. ஸோ நான் அவங்களுக்கு அனுப்பியிருந்தேன். அவங்களுக்கு என்ன என்ன ப்ராப்ளம் தெரியல, அவங்களுக்கு ரிசீவ் ஆகலையாம். ஸோ நான் அவங்க சொன்னது நீங்கள் உங்கள் ரிலேஷனுக்காக பார்த்து கொடுத்துருப்பீங்கன்னு. இல்லை, என்னோடய ரிலேஷனுக்கு நான் கொடுக்கணுன்னாலுமே நான் இந்த மாதிரி ஆஃபர் போட்டு தான் நான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு இல்லையே, அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லி கொடுக்கலாம், அவங்க வீட்டுக்கு நான் போகும்போது கொடுத்துருக்கலாம். ஸோ அதுக்காக நான் அந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இந்த மாதிரிலாம் பே பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் அது வந்து கிவ் அவே ஆஃபர் ஃப்ரீ அந்த மாதிரி எல்லாமே விட்டுட்டேன். இப்போ நான் எப்படி கொடுக்குறேன் ஃப்ரீ சீட்ஸு ஃப்ரீ பிளான்ஸ் எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வாங்குறவங்களுக்கு என்கிட்ட இருக்கிற ஒன் ஆர் டூ பாக்கெட்ஸ் நான் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன். அதாவது எந்த சீட்ஸ் அதிகமாக இருக்கோ ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன். ஸோ என்கிட்ட வாங்கினவங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. நானே தான் கொடுப்பேன். ஒரு பாக்கெட் அல்லது ரெண்டு பாக்கெட் கொடுத்துருவேன். எந்த சீட்ஸ் அதிகமாக இருக்கோ கொடுத்துருவேன். ஒரு ஒரு சிஸ்டர் வந்து கேட்பாங்க, எனக்கு ஃப்ரீ சீட் கொடுப்பீங்களா, காசை கம்மி பண்ணுவீங்களா, பிளான்ஸ் வந்து எனக்கு ஃப்ரீயாக கொடுப்பீங்களா, எக்ஸ்ட்ரா கொடுப்பீங்களான்னு. ஸோ ஓகே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒன்று ஒரு கலர் வெரைட்டி அல்லது ரெண்டு கலர் வெரைட்டி கட்டிங்ஸ் எக்ஸ்ட்ராவே கொடுப்பேன். சீட்ஸும் அந்த மாதிரி தான். ஸோ ஏன்னா வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா நம்ம ஃப்ரீயாக ஃபுல்லாகவே கொடுத்துட முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரீயாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், இது எல்லாமே நீங்கள் எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு தான். ஸோ இதை எனக்கு தூக்கி போட மனசு இல்லை. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே நான் வந்து ப்ரெசென்ட்டில் இருக்கிற வரைக்கும் நான் உள்ள பில்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுருக்கேன். பாருங்கள், எனக்கு அப்பப்போ நான் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவேன். நம்மளை நம்பி எல்லாருமே கொடுக்குறாங்க. யாரோ முகம் தெரியாதவங்க நம்மகிட்ட கேட்ப கேட்டுறா கேட்குறாங்க. நம்ம நம் நம்மளை வந்து நம்பி அவனை பேமெண்ட் போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மகிட்ட சீட்ஸ் வாங்கி அது வளர்ந்து பூக்கும்போது ஃபோட்டோஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என்கிட்ட வா விதைகள் செடிகள்லாம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அதை ஃபோட்டோஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நானும் க அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்குவேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில் நமக்கு வந்து எல்லாருக்குமே இந்த மாதிரி கிடைக்காது. ஸோ அந்த லக் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ். அது மட்டும் இல்லாமல் இங்கே மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்காலேருந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடி நீங்கள் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காலேருந்து ஒரு சிஸ்டர் எனக்கு ரொம்ப கம்பல் பண்ணாங்க. எனக்கு விதைகள் வேணும், உங்ககிட்ட இருக்கிற செடிகள் எல்லாமே அழகாக இருக்குது, அதோட விதைகள் எனக்கு கண்டிப்பாக அனுப்புங்கன்னு. நானும் கொரியர் ஆஃபீஸ்லேயும் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் கேட்டு பார்த்துட்டேன். ஸோ அவங்க சொன்னாங்க க கஸ்டம்ஸில் கண்டிப்பாக அதை வந்து பிளாக் பண்ணி வச்சுருவாங்க, கண்டிப்பாக அதை வந்து அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த சிஸ்டருக்கு நான் வந்து பதில் சொல்லிட்டு இருந்தேன், இல்லை இந்த மாதிரி அனுப்ப முடியாது அப்படின்னுட்டு. ஸோ ஆனால் வந்து நான் வந்து இந்தியாவில் வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டேன். அனுப்பவும் முடியுது என்னால். அதுவும் சீட்ஸ் தான் அனுப்ப முடியுது. நான் வந்து பஞ்சாப் அனுப்பியிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால் கூட அனுப்பியிருந்தேன். அந்த சிஸ்டர் கூட சீட்ஸ் எல்லாம் கிடச்சிருச்சுன்னு ரொம்ப ஹாப்பி எனக்கு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்கிட்ட வந்து என்னை நம்பி நார்த் இந்தியன்ஸ் கூட எல்லாருமே வாங்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் உங்களோட ஆதரவு எனக்கு கொடுங்க. என்னோடய வீடியோஸ் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்களை அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.